நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
Hello friends, welcome to our channel Aha wow M M T V. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Come. Yeah. Thank you, thank you. Okay, நீங்க எல்லாரும் வேர்ல்ட் ரெக்கார்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க. இப்போ நீங்க சவுண்ட் கொடுக்கலாம் ஸ்டேஜ்ல இருந்து. சவுண்ட் கொடுங்க, make some noise. அவ்வளவுதான். Now we are the world record holders. So all the best. அவங்களோட ருபிக்ஸ் கியூப் தூக்கிட்டே நீங்க கேமரா பாருங்க. Preeti, Preetha,
bro, music off பண்ணாத, அது ஓடிக்கிட்டே இருக்கு. மியூசிக் ஆஃப் பண்ணாத. அப்படி இங்க பாருங்க.
Thank you.
Madam, இங்க, மேடம், இங்க.
போட்டோக்கு அப்புறம்.
கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்கலாம்.
மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல சாதனைகளை சாதகமாக்கி சாதனை செய்து வரும் நிஷா அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சாதனை ரெண்டு ரெண்டு விதமா பார்க்கலாம் சாதனைகளை. ஒண்ணு என்னன்னா, நாம நமக்காக பண்ணிக்கொள்கிற சாதனை. இன்னொரு விதமான சாதனை இருக்குது, மற்றவர்களை சாதனை படைக்க வைத்து அதன் மூலமாக ஒரு சாதனையை உருவாக்குவது. இந்த இரண்டாவது ரகம் நிஷா அவர்கள். சகோதரி நிஷா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க எல்லாமே கிட்ஸா இருக்கிறனால ஒரு பேரண்டா, ஒரு டீச்சரா, ஒரு பிரின்சிபலா ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லலாம்னு இருக்கிறேன். அதாவது குழந்தைகள் அனைவரும் இந்த வயதிலேயே நீங்கள் ஒன்றை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். இலக்கு, ஏதாவது ஒரு இலக்கை நிர்ணயிக்கணும். இலக்குனா என்ன அப்படின்னா, நாம எதை அடைய விரும்புகிறோமோ அதை நோக்கிய நம்முடைய, அதை நாம் எந்த குறிக்கோளை அடைய விரும்புகிறோமோ அதை நோக்கிய நம்முடைய பிக்சேஷன், நீ அதை நிர்ணயித்துக் கொள்ளணும். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், ஒரு கதை சொல்லலாமா? குட்டீஸ்னா கொஞ்சம் கவனிங்க பார்க்கலாம்.
கையில நீங்க இதை மட்டும் வச்சிருங்க, கையில கப்பை மட்டும் வச்சிருங்க, போட்டோலாம் கீழே வச்சிருங்க. போட்டோ பிரேம கீழே வச்சிருங்க, கையில கப்பை மட்டும் வச்சிருங்க. கையில கப்பை மட்டும் வச்சிருங்கம்மா, போட்டோஸ்லாம் நான் கீழே வச்சிருங்க, அதெல்லாம் அதெல்லாம் கீழே வச்சிருங்க.
For the participation certificate goes to girls, Hajar B and Afrin Zubaida.
Tamil மொழியே, தேன் தமிழ் சுவையே, இங்கு கூடியிருக்கும் அவையே, அவையில் இருக்கும் பெண் நகையே, நேரிய பணி செய்ய காத்திருக்கும் கூடிய அறிவு படைத்த என் இளம் கன்னியர்களே, காளையர்களே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி முடித்து பேசப் போகிறேன் என் தலைப்பை பிடித்து. நான் இன்று உங்களோடு பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழோடு விளையாடு, தளராதே மனதோடு. தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி பிறர் துன்பம் மிக உழன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்தி கடுங்கோபி கிரையன பின்மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று பாரதியார் கூறினார். தூங்கும் புலியினை படை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம். தீங்குறு பகைவன் இவனென்று நீக்குவோம், செந்தமிழர் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம். தமிழ்தான் தமிழரின் அடையாளம். கல் தோன்றி மண் தோன்றான் காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ்குடி என்னும் புறப்புகழ் வெண்பாவாகிய புகழுக்குரியது நம் தமிழ்மொழி. தமிழாய் தமிழர்கள், தமிழர்களாய் தமிழென பின்னி பிணைந்தது நம் தமிழ்மொழி. உலகில் அவரவர் தாய்மொழியில் பெயர் வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் தமிழராகிய நாம் அந்த தாய்மொழியையே பெயராய் வைத்துக் கொள்கிறோம் என்றால் நம் தமிழர்கள் மட்டும்தான். தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி என்றெல்லாம் தமிழ் வெறும் மொழி அல்ல, அது எங்கள் உயிர். தாய்மண் எனக்கு வாரி வழங்கிய தொன்மை நிறைந்த தோளில் என்னை தூக்கி சுமந்த செம்மை நிறைந்த சீதனம்தானே என் தமிழ். என்னை எழுந்த நின்று வா என்று சொல்லி, இந்த மண்ணில் நிமிர்ந்து நில் என்று சொல்லி, எட்டு திசையிலும் சீர் என்று சொல்லி எழுத சொன்னதுதானே என் தமிழ். சங்கம் முழங்கிட சங்கொலி முழங்கிட காதில் வந்து பாய்வதுதானே என் தென்தமிழ். என்னுயிர் தமிழ், எம்மொழி தமிழ், செம்மொழியாகிய நம்மொழி தமிழ். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும் என்று கூறினார் பாரதியார். உண்மைதான், உலகில் அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழராகிய நாம் அந்த தாய்மொழியையே பேசிக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு தமிழரும் அறிய வேண்டும். மனம் தளராமல் தமிழிலேயே பேச வேண்டும். திருநெல்வேலினாலே ஃபேமஸ்னா அல்வா, தாமிரபரணி ஆறுதான். ஆனா ஏழை அதுதான் எங்க தமிழ் ஒரு அழகு என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you Mariya Vikramagesh. Next Rubik cube யாரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த எல்லா கிட்ஸுமே மேல வந்துருங்க. ஸோ நான் ஏன்
And then
On the stage. The first prize goes to Sri.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.